அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்துங்க உண்டியலாக அடுக்கி வச்சுருக்கோம். உண்டியல் அன்பாக்சிங் ப்ளஸ் இந்த உண்டியல் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான பொருள் வாங்க போகிறோம். நம்ம வீட்டில் டிவி வந்து ஒரு ஆறு மாதம் ஓடாமல் ரிப்பேராக இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்க. அது ஒரு புது டிவி வாங்குறதுக்கான நேரமும் சுச்சுவேஷனும் அமையலை. அதனால் ஒரு சின்ன சேவிங்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். தம்பியோட பங்குக்கு அவங்க உண்டியல் போட்டு பணம் சேர்த்தி வச்சுருக்காங்க. என்னோட பங்குக்கு நான் உண்டியல் போட்டு பணம் சேர்த்தி வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் அவங்களோட சம்பள காசில் அவங்க ஒரு டப்பாவில் பணம் சேர்த்தி வச்சுருக்காங்க. டிவி வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டோம். அந்த அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லைன்ட்டாங்க அவங்க அப்பா. சம்பளம்லாம் போட வேண்டியது பேலன்ஸ் வேறு இருக்குது. தம்பி வேறு டிவி இல்லாமல் செல்லே பார்த்து ரொம்ப பழகிட்டாங்க. செல்லு பார்க்காதான் பையன் இப்போ செல்லு பார்த்து பழகிட்டாங்க. அதனால நம்ம டிவி வாங்கி ஆகணும்னு முடிவு பண்ணி ஒரு சேவிங்ஸ் போட்டு இப்போ அந்த அமௌண்ட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க உங்களோட அமௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடுவோமா? ரெடியா? பல்காக இருக்குமா?
சான்ஸே இல்லை.
சான்ஸே வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம் எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு.
எங்கள் அண்ணன் ஜீமானண்ணன் சொன்ன மாதிரி வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
ஆ
ஃபைவ் தௌசண்ட் இருக்குது.
ஆ
வீட்டு செலவுக்கு ஒரு ஆயிரம்,
ஆ மீதி
என்னுடைய செலவுக்கு ஒரு ஐநூறு.
அப்புறம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மூவாயிரத்தி ஐநூறு என்னோட பங்கு.
என்ன குடும்ப தலைவனோட பங்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. இதை வச்சு நம்ம எப்படி டிவி வாங்குறது?
மூவாயிரத்தி ஐநூறு தான் என்னுடைய கிட்ட இருக்கு. ஒரு எமர்ஜென்சினா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக
சரி வஜ்ஜு பார்ப்போம். இந்த அமௌண்ட்டு சேர்ந்தா மட்டும்தான் டிவிடா. வஜ்ஜு உன்னை நம்பி தான் இருக்கும். நீ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா தீவிரமாக சேர்த்துட்டு இருக்க. வஜ்ஜுக்குட்டி அமௌண்ட்டை வந்து நான் சொல்லிடுறேங்க. வஜ்ஜுக்குட்டிக்கு இப்போ ரீசெண்டாக பிறந்த நாள் வந்துச்சு. அதனால ஊருக்கு போனதுக்கு அவங்க அம்மாச்சி தாத்தாட்டையெல்லாம் பயங்கரமாக வசூல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சின்ன அம்மாச்சி மாமா எல்லாத்திட்டையும். அதுக்கப்புறம் வஜ்ஜுக்குட்டி இப்போ சேவிங்ஸ் போன டைம் சேவிங்ஸ் பண்ணி சைக்கிள் வாங்கினாங்க. இந்த டைம் சேவிங்ஸ் பண்ணி நமக்கு வீட்டுக்கு டிவி வாங்கி தர போகிறாங்க. இதில் முக்கிய பங்களிப்பு வஜ்ஜுக்குட்டி தான் இருக்குது. இந்த சேவிங்ஸு எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிடுறேங்க. ஒரு நாள் வஜ்ஜுக்குட்டி அவங்க அப்பாட்ட டிவி கேட்டாங்க. தம்பி அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குடா, அப்புறம் பார்க்கலான்னு சொன்னாங்க. அப்பா வாங்கலாம்ப்பா, உன்கிட்ட எவ்வளோப்பா காசு இருக்குன்னு கேட்டார். என்கிட்ட என்னப்பா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்கும். அப்பா என்னோட உண்டியல் காசுலேருந்து நான் ஒரு ஐயாயிரம் தரேன்னு பேச்சு வாக்கில் வஜ்ஜுக்குட்டி சொன்னதான் அதை இன்னைக்கு நடத்தியே காமிச்சிட்டாங்க. ஏன்னா வஜ்ஜுக்குட்டி அமௌண்ட்டு தாங்க இது.
வச்சுக்குட்டி சைக்கிளுக்கு அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணி சைக்கிள் வாங்கின மாதிரி அதை பார்த்து நானும் அவங்க அப்பாவும் ரொம்ப இன்ஸ்பீரியன்ஸ் ஆகி வீட்டுக்கு ஒரு பொருள் வேணும்னா அவங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு வர காசை கொஞ்சம் எடுத்து வச்சாங்க. நான் வேலைக்கு போயிட்டு இந்த தச்ச காசை ஒரு ஐம்பது நூறுன்னு எடுத்து வச்சேங்க. அதில் சேர்ந்து தான் இந்த மூவரோட உண்டியல் பணம்.
இந்த உண்டியல்லாம் நான் இப்போ கொஞ்ச நாளாக டைலர் கடைக்கு வேலைக்கு போயிட்டு வெளியிலையும் கொஞ்சம் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் இல்லைங்க, அதோட உண்டியல் தாங்க இது. இது ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணி போட்டாச்சு இந்த உண்டியல். ஆனால் இப்போ வந்து அதுலேயே தாங்க நான் மறுபடியும் ரீயூஸ் பண்ணி அமௌண்ட்டு சேர்த்துட்ருக்கேன். எவ்வளோ இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, என்ன தான் தெரியும் எந்த அளவுக்கு நான் தச்சு வெளியில் காசு வாங்கியிருக்கேன்னு. மொதல் வஜ்ஜுக்குட்டி இதை பார்த்துட்டு அப்புறம் நம்மளதை பார்க்கலாங்க. வஜ்ஜுக்குட்டி இந்த அமௌண்ட்டில் எப்படி சேர்த்துனேன்?
இதெல்லாம் வந்து வெளியே என் பர்த்டேக்கு வாங்கினது, அப்புறம் நேற்று கெடா கெடா வெட்டுக்கு வாங்கினது, அப்புறம் இது இதை ஏதாவது ப ஏதாவது பண்ணேன்னா அதில் வந்து ஏதோ வாங்கிட்டு வந்தேன்னா அதில் வந்து மி- மிச்ச காசு வந்து என்ன உண்டி உண்டியலில் போட்டுக்க சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதுலேருந்து நான் சேர்த்துனது தான். வேறு இதுலேயே ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும்.
ம் எண்ணி தம்பி இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள்.
பா ஐநூறுரூவாயா இருக்குப்பா.
அவ்வளோதான் ஐநூறுரூவா.
இன்னும் மிஞ்சி போனால் ஒரு நாலு நோட்டு இருக்கும். ஏன்னா அந்த பர்த்டேக்கு வந்தது. இதெல்லாம் வந்து
அவ்வளோதான் ஐநூறுரூவா நோட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா மொத்தம்.
ம் அதில் எவ்வளோ இருக்குது?
ரெண்டாயிரத்தி ஐநூறு,
மூவாயிரரூவா.
மூவாயிரம் ரூபாவா? இப்போ இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுப்பா, இதில் மூவாயிரம் ரூபா.
ஆமாடா, அதில் ஐநூறு, ரெண்டும் சேர்த்து மூவாயிரரூவா.
ஆ ஐநூ ஆ மூவாயிரம் ரூபா. இப்போ மூவாயிரம் எட்நூறுவா எட்நூறுரூவா அம்மா, மூவாயிரத்தி எட்நூறுரூவாம்மா.
ம்
ம் மூவாயிரத்தி எட்நூறுரூவா.
எவ்வளோங்க இருக்குது சில்லற காசு?
சில்லற வேணாம், இதோட பார்த்துக்கலாம்.
ம்
இருந்தாலும் க க கம்மியாக தான் இருக்கும். இதை எடுத்து பாரு.
நாலஞ்சு இருபது,
ம்
இரநூறு, அங்கிட்டு ஆறு, ஆறஞ்சா முப்பது,
ம் ம்
இரநூத்தி முப்பது, ஒரு மூணு, இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா.
ம்
இதில் ஒரு
மூவாயிரத்தி எட்நூறு எட் எட்நூறு.
எட்நூறு,
வச்சுக்குட்டி நாலாயிரம் ரூபா.
நாலாயிரத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபா அவருடைய உண்டியல் சேமிப்பு.
உங்களுக்கு எவ்வளோ?
ஆ அடுத்து அடுத்து.
அடுத்தடுத்து இப்போ நான் வாங்க, இப்போ என்னோட உண்டியில வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஓவர்டேக் பண்ணுறேன்னான்னு பார்த்தேங்க, சான்ஸே இல்லை. நான் செகண்ட் பிளேஸு, வஜ்ஜுக்குட்டி ஃபஸ்ட் பிளேஸு, அவங்க அப்பா தேர்ட் பிளேஸு. இது ஒரு ஜாலியாக சூப்பராக இருந்துச்சுங்க.
என்ன சோனம்தா போச்சா?
என்னம்மா அவ்வளோதானா?
இதில் வந்து என்னோட டைலர் கடைக்கு போகிறனால லைட்டாக சம்பள காசு இருக்குங்க. அதுக்கப்புறம் வெளியில் தச்சு கொடுக்கறது, இப்போ நிறைய சின்ன சின்ன துணியில் நிறைய தச்சு கொடுக்கறனால அதுக்கே வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா வருங்க. அது அப்படியே கொண்டு வந்து டேரெக்டாக உண்டியில் போட்டுருவேன். இப்போ குயிக்காக என்னோட அமௌண்ட்டை பார்த்துடலாம். அவ்வளோதான். நூறு ஐநூறுரூவாயில மூணு நோட்டு இருக்குங்க.
ஆயிரத்தி நூறுரூவா வச்சு.
இப்போ இந்த இரநூறுவாய்
அம்மா
தலைவர்கிட்ட கொடுத்துருவோம். என்ன சொல்லி ம் கொடுங்க கொடுங்க.
அண்ணன் தலைவர்
நான் தலைவரே ஒரு திருவார்த்தை சொல்லுங்கள்.
சொல்றியே சொல்றியே என்னப்பா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்கா?
ஆமாம்.
எங்க நல்லா என்னங்க?
ரெண்டு மூணு ஆயிரத்தி ஐநூறு
ம் ம்
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்துருக்கீங்க என்னோட பங்கு. வ என்னோட அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க. இதில் வந்து இடையில நான் பெட்ரோலுக்கு வீட்டு செலவும் சின்ன சின்ன செலவு பார்த்துருக்கேன். அதையும் மீறி சேவிங்ஸ் பண்ணால் தான் என்னோட அமௌண்ட்டு. வஜ்ஜுக்குட்டி அமௌண்ட்டு வந்து நாலாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. அவரோட அமௌண்ட்டு வந்து
மூவாயிரத்தி
அந்த அமௌண்ட்டை சொல்லாத இங்கே.
இரு அவரோட பங்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபாங்க. இப்போ டோட்டல் பண்ணிடலாம். வெறும் உண்டிலாம் வைக்க வேண்டாங்க. அதனால இந்த சில்லறை காசுலாம் எடுத்து மறுபடியும் உண்டியில் போட்டுடலாம்.
அட்லீஸ்ட் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் எனக்கு வைப்பா. நான் இவ்- நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சேர்த்திருக்கிறேன்.
வச்சுக்குட்டி உங்கள் சில்லறை எடுத்து உண்டியில் போட்டுக்கோங்க. கடையில் கேட்க போகிறாங்க எப்படிண்ணா இவ்வளோ சில்லறை கிடச்சிச்சு அப்படின்னு.
நிறையா போயிட்டு இவ்வளோ என்ன பண்ணுறது?
சீக்கிரம்
ஏழாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்,
என்ன எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிவியை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தாச்சுங்க. கடையிலையும் போய் பார்த்துட்டு வந்தோம். ஆன்லைன்லேயே ரேட் செக் பண்ணோங்க. இருந்தாலும் ஒரு பொருளை டைரெக்டாக போய் டச் பண்ணி வாங்குகிற விதமே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பெருசாக இந்த வரைக்கும் எந்த ஒரு பொருளும் வாங்கலைங்க. எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த பொருளை தான் அரைச்சி மாவு அரைச்சிட்டு இருக்க மாதிரி நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி ஓடிட்டு இருந்த டிவியும் தம்பி பிறந்த அம்மா வாங்கி கொடுத்த டிவி தாங்க. பிக்கஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு நாங்கள் எந்த ஒரு பொருளுமே வாங்கலை. அது ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு ஒரு பெரிய பொருள் நாங்கள் மூணு பேரும் பணம் சேர்த்தி வச்சு வாங்கும் போது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது டிவி எடுக்க வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வஜ்ஜுக்குட்டி அவங்க அப்பா நாங்களாம் போய் கடையில் விசாரிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம உண்டியல் அன்பாக்ஸ் பண்ண உடனே நேராக கடைக்கு வந்தாச்சுங்க. சைஸு ரேட்டு எல்லாம் ஃபைனல் பண்ணி வச்சுட்டு வந்தால் எவ்வளோக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த அமௌண்ட்டை தாங்க நாங்கள் ரெடி பண்ணி வந்தோம். இந்த ஆடி மாதங்கிறனால டிஸ்கவுண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரரூபா பண்ணி தந்தாங்கங்க. தம்பியோட உண்டியல் அன்பாக்ஸ் பண்ணோன்னு பேச்சுவாக்கில் சொல்லிகிட்டு இருக்கும் போது ஓ வாவ் சூப்பர் அப்படின்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக கிஃப்ட்ஸ் எல்லாம் தம்பிக்கு கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்க. அதிலிருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. டிவியோட மாடல் வந்து Hercules brand, made for India தாங்க. அதில் வந்து தேர்ட்டி டூ இன்ச்சுங்க, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாங்க ஃபைனல் ரேட்டு. நம்ம உண்டியல் காசு பத்தலைங்க, ஒரு டுவெண்ட்டி சதவீதம் கம்மியாக இருந்துச்சு. அவங்க அப்பா அக்கௌண்ட்டில் இருந்த பணத்தை போட்டு வஜ்ஜுக்குட்டி ஆசையை வந்து இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணியாச்சுங்க. வஜ்ஜுக்குட்டி இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாட்டி நாங்கள் டிவி வாங்கியிருக்க மாட்டோம். அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸில் தள்ளி போட்டுகிட்டே இருந்தோம். வஜ்ஜுக்குட்டியால் இந்த முயற்சி இன்றைக்கி வெற்றி பெற்றுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள்.